நம்ம கூட ரொம்ப அன்பாக பழகின நண்பர்கள், சொந்தக்காரர்கள், அக்கா தங்கச்சி, அண்ணா தம்பின்னு இவங்களை விட்டு பிரிஞ்சு போகாமல் அவங்க எப்பவுமே நம்ம கூடயே இருக்கணும்னு பக்கத்து பக்கத்துல இருக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ட்வின் ஹவுஸ் தான் இன்றைக்கி நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த ரெண்டு வீடுமே வடக்கு பார்த்த மாதிரியான சைட்டில் ரெண்டே முக்கால் சென்ட் இடத்துல கட்டியிருக்காங்க. அதுவும் வீட்டுக்குள்ளே பதினாறுக்கு பதினாறுன்னு பெரிய லிவிங் ஹால் கொடுத்து வசதியான கிச்சன் கம் டைனிங், அது போக ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு கிட்ஸ் பெட்ரூம், ரெண்டுத்துக்குமே அட்டாச்டு பாத்ரூம், அது போக அவுட்டர் பாத்ரூம், போர்ட்டிகோவில் ஒரு கார், ரெண்டு டூ வீலர் நிறுத்திக்கிற மாதிரி சூப்பரான பிளானிங்கோட இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. இந்த வீட்டையும் எல்லாரும் அஃபோர்ட் பண்ணி வாங்குற மாதிரியான ஒரு பட்ஜெட்லேயும் இந்த வீட்டுக்கான ப்ரைஸையும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த வீட்டை பற்றி கம்ப்ளீட் DETAILS வீடியோவில் ஒன்றா பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது நம்ம வீடியோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க வந்திருக்க இந்த ட்வின் two B H K house வடக்கு பார்த்த மாதிரியான சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோர் வச்சு கட்டப்பட்டிருக்கு. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற மொத்த லேண்ட் ஏரியா ரெண்டே முக்கால் சென்ட், முப்பது அடி அகலத்துலேயும் நாற்பது அடி நீளம் அமைஞ்சிருக்க அந்த லேண்ட் டைமென்ஷனில் வீட்டை அவுட்டர் ஸ்டார்கேஸ் கொடுத்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. எலிவேஷனுக்கு yellow dark with light grey colour காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து அதிலே ஸ்ட்ரைப் டிசைன்ஸ், டெக்ஸ்சர் டிசைன்ஸோட நிறைய பார்டர் ஒர்க் செஞ்சு வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் லுக்கை கிராண்டாக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கான மெயின் கேட்டை கார் பார்க்கிங்க்கு ஒரு பெரிய மெட்டல் கேட்டும் நார்மல் யூசேஜுக்கு ஒரு சின்ன விக்கெட் கேட் கொடுத்து சிஎன்சி லேசர் கட் டிசைன்ஸோட ஹெவியான மெட்டலில் ரெடி பண்ணி ஃபிட் பண்ணியிருக்காங்க. மெயின் கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் போர்ட்டிகோ. இதோட மொத்த அளவு பதினொன்றுக்கு பதினாறு. இந்த போர்ட்டிகோவில் ஒரு கார், ரெண்டு டூ வீலர் நிறுத்திக்கிற மாதிரி ஸ்பேசஸாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட நார்த் ஈஸ்ட் கார்னர் ஜலமூலையில் வீட்டுக்கான போர்வெல் போட்டு அது பக்கத்துலேயே வாட்டர் சம்பையே கட்டியிருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு கார் பார்க்கிங் ஹெவி டைல்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோட சீலிங்கில் நாலு கார்னருக்குமே ஸ்பாட்லைட் மாட்டிக்கிற மாதிரி ப்ரொவிஷன்ஸ் கொடுத்து போர்ட்டிகோட சீலிங்கில் பார்டர் டிசைன்ஸோட two by four high gloss look vitrified டைல்ஸை use பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட மெயின் டோர் வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. நிலவு கதவு ரெண்டுமே தேக்கு மரத்தில் செஞ்சு ஃபிட் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே போகிறக்காக இங்கே ரெண்டு படிக்கிட்டு ஏறி போகிற மாதிரியான ஸ்டெப்ஸ் கொடுத்து அங்கே கிளாஷி ஃபினிஷிங் கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் பதினாறுக்கு பதினாறுன்னு பெரிய லிவிங் ஹால் அமைஞ்சிருக்கு. இந்த லிவிங் ஹாலோட ஃப்ளோரிங்க்கு லைட் சாண்டில் கலரில் two by four high gloss look vitrified டைல்ஸை use பண்ணியிருக்காங்க. ஹாலோட வெளிச்சத்துக்காக இங்கே நார்த்தன் சைட் வாலில் ஒரு ஃப்ரெஞ்ச் உட்டன் விண்டோவும் ஈஸ்டர்ன் சைட் வாலில் நார்மல் யூபிவிசி விண்டோவும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இது லிவிங் ஹால்லேயே ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கக்கூடிய பூஜை ரூம். இதோட அளவு மூணுக்கு நாலு. இந்த லிவிங் ஹாலோட ஒன் சைடு வாலில் மட்டும் க்ரீன் கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து அங்கே ஸ்டோரேஜுக்கான கடப்பாக்கள் வச்சு ஷெல்ஃபும் டிவி மாட்டிக்கிற மாதிரி ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சீலிங்கில் நாலு கார்னருக்கும் ஸ்பாட்லைட் மாட்டிக்கிற மாதிரி ப்ரொவிஷன்ஸும் சீலிங் ஃபேன் மாட்டிக்கிற மாதிரி ஆப்ஷன்ஸும் செஞ்சுருக்காங்க. லிவிங் ஹால் அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வீட்டோட கிச்சன் கம் டைனிங் ஏரியா. இதோட மொத்த அளவு எட்டுக்கு பதினாறு. வாஸ்துப்படி வீட்டோட கிச்சன் சவுத் ஈஸ்ட் கார்னர் அக்னி மூலையில் அமைஞ்சிருக்கு.
கவுண்டர் டாப்பை எல் ஷேப்பில் அமைச்சு கொடுத்து அங்கே கிளாஷி ஃபினிஷிங் கிரானைட்டும் சிங்க் எஸ்எஸ்டியில் மாட்டியிருக்காங்க. கவுண்டர் டாப்லேருந்து சீலிங் வரைக்குமே பார்டர் டிசைன்ஸ் கொடுத்து two by four vitrified tiles use பண்ணி வென்டிலேஷனுக்காக இங்கே ரெண்டு யூபிவிசி விண்டோ மாட்டியிருக்காங்க. கிச்சனுக்கு பேக் சைட்லேயே டைனிங் ஏரியா அமைஞ்சிருக்கு. இங்கே கடப்பாக்கள் வச்சு நிறைய ஸ்டோரேஜுக்கான ஷெல்ஃபும் டைனிங் ஏரியாவோட ஒன் சைட் கார்னரில் செராமிக் ஹேண்ட் வாஷ் மிஷின் மாட்டிக்கிற மாதிரி ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வீட்டோட ஃபஸ்ட் மாஸ்டர் பெட்ரூமோட டோர். நிலவு சாலில் கொடுத்து டோரை நீட்டான டிசைனில் ரெடிமேட் ஃப்ளஷ் டைப் உட்டன் டோராக மாட்டியிருக்காங்க. வாஸ்துப்படி இந்த வீட்டோட first master bedroom south west corner கன்னி மூலையில் அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூமோட மொத்த அளவு பதினொன்றுக்கு பதினாறு. பெட்ரூமோட லெஃப்ட் சைட் வாலில் கடப்பாக்கள் வச்சு ஷெல்ஃபும் ரெண்டு லெவலில் ஆர்சிசி லேப்டும் வென்டிலேஷனுக்காக இங்கே ரெண்டு யூபிவிசி விண்டோ மாட்டியிருக்காங்க. அது போக வால்ஸுக்கும் லைட் அண்ட் டார்க் கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது வீட்டோட ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூமோட டோர் வெயிட்லெஸ் பிவிசி டோரை மாட்டியிருக்காங்க. இதோட அளவு நாலுக்கு ஏழு. பாத்ரூமோட ஃப்ளோரிங்க்கு சாண்டில் கலரில் ஆன்டிஸ்கிட் டைல்ஸும் வாலுக்கு டார்க் வித் லைட் சாண்டில் கலரில் glass look ceramic tiles use பண்ணியிருக்காங்க. இது லிவிங் ஹாலுக்கு பேக் சைடில் அமைஞ்சிருக்க செகண்ட் பெட்ரூம். இதோட அளவு பதினொன்றுக்கு பத்து. இந்த பெட்ரூம்லேயும் லைட் அண்ட் டார்க் கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து ஸ்டோரேஜுக்கான ரெண்டு லெவலில் ஆர்சிசி லேப்டும் வென்டிலேஷனுக்காக இங்கே ஒரு உட்டன் விண்டோவும் மாட்டியிருக்காங்க. இது செகண்ட் கிட்ஸ் பெட்ரூமோட அட்டாச்டு பாத்ரூம். இதோட அளவு ஆறுக்கு நாலு. பாத்ரூம்க்கு தேவையான எல்லா ஃபிட்டிங்ஸும் கஸ்டமர் இந்த வீடு புக் பண்ணதுக்கப்புறம் பிராண்டட் ஐட்டம்ஸ்லாம் மாட்டி கொடுத்துருவாங்க. லிவிங் ஹாலில் வெளியே வந்ததும் போர்ட்டிகோட ஒன் சைட் கார்னரில் வீட்டுக்கான அவுட்டர் பாத்ரூம் அமைஞ்சிருக்கு. அதுக்கான டோரை வெயிட்லெஸ் பிவிசி டோராக மாட்டியிருக்காங்க. இதோட அளவு மூணுக்கு நாலு. அவுட்டர் பாத்ரூமுக்கு பக்கத்துலேயே டெரஸுக்கு போகிறதுக்கான ஸ்டர்கேஸ் அமைஞ்சிருக்கு. காங்கிரீட்லேயே ரெடி பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸோட ஃப்ளோரிங்க்கோ டெரஸோட ஃப்ளோரிங்க்கோ இங்கே டெரக்கோட்டா வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. டெரஸில் துணி துவைக்கிறதுக்கான ப்ரொவிஷன்ஸும் தௌசண்ட் லிட்டர்ஸில் ரெண்டு சின்டெக்ஸும் மாட்டி கொடுத்துருவாங்க. இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த அழகான வீடு கோயம்புத்தூர் டு சக்தி ரோட்டில் kovilpalayam டு துடியலூர் போகிற ரோட்டில் கோவில்பாளையத்துக்கு பக்கத்துலேயே லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீட்டை இடத்தோட சேர்த்து ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, negotiable. இந்த வீட்டை பற்றி ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே ஒரே மாதிரி ரெண்டு வீடு இருக்குன்னு நீங்கள் அன்பாக பழகினவங்க கிட்ட இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணி இந்த வீடை வாங்கலான்னு வற்புறுத்துங்க. அப்படியே இது நம்ம வீடு சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.